ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு அட்டகாசமான chicken rice recipe எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சிம்பிளான ரெசிபியான டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் 2 பீஸ் chicken பீஸ் வாங்கியிருக்கேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி நெருக்கு நெருக்கமாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு மசாலா பார்த்திங்கன்னா நல்லா உள்ளெல்லாம் இறங்கி chicken நல்லா நமக்கு சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள். நான் பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடர் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்ககிட்ட இந்த பவுடர் இல்லை அப்படின்னா கரம் மசாலாவை ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லை. ஃபுட் கலர் ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த சிக்கனோட அந்த ஒரு நேச்சுரல் அந்த ஒரு ஃப்ரையான அந்த ஒரு கலர் நமக்கு கிடைக்காது. அதனால் வந்துட்டு ஃபுட் கலரை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஜீரா பவுடர் 1/2 ஸ்பூன். அடுத்ததாக chicken ஃப்ரை மசாலா 1.5 ஸ்பூன். இப்போது இதுக்கு மேலே ஒரு பாதி லெமன் ஜூஸை புழிஞ்சிட்டு நல்லா அந்த சிக்கனுக்கு உள்ளெல்லாம் போகிற மாதிரி மசாலாவை நல்லா தடவிடலாம். சில டைம்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த chicken ஃப்ரை மசாலாலே பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கும். அதனால் நம்ம லாஸ்ட்டில் உப்பு டேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு அந்தளவுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பை இந்த மாதிரி மேலாக தடவி விட்டுறலாம். இப்போது இந்த சிக்கனை ஒரு 3 மணி நேரம் நம்ம இந்த மசாலாவில் ஊற விட்டுறலாம். இப்போது இந்த chicken ரைஸ் பண்ணுறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா 1/2 கிலோவில் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அந்த 1/2 கிலோ பிடிக்கிற மாதிரி பாத்திரம், நம்ம எந்த பாத்திரத்தில் chicken ஃப்ரை பண்ணுறோமோ அதுலேயே தான் பார்த்தீங்கன்னா அந்த ரைஸையும் நம்ம குக் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தில் நல்லா ஒரு 2 கரண்டி அளவுக்கு நம்ம எண்ணெயை ஊற்றிடலாம். அடுத்ததாக நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை இந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளெல்லாம் வேகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். மூடி போட்டு அப்பப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போது chicken பார்த்திங்கன்னா நல்லா உள்ளெல்லாம் வெந்து ஒரு 95% பார்த்திங்கன்னா நமக்கு chicken நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை வெளியில் எடுத்துடலாம். இப்போது இந்த chicken ஃப்ரை பண்ண இதே ஆயிலில் ஒரு 2 பிரிஞ்சலை, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காவை போட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் நல்லா அது கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வதங்க விட்டுறலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக புதினாவும் கொஞ்சமாக நறுக்குன்னு மல்லித்தலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த புதினாவும் மல்லித்தலையும் லைட்டாக சாஃப்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஒரு 2 பச்சை மிளகா. இந்த ரைஸ் வந்து அதோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் மைல்டாக இருந்தால் தான் சிக்கனோட நம்ம சேர்த்து சாப்பிடும்போது அந்த சிக்கனோட அந்த ஒரு ரிச் டேஸ்ட்டுக்கு இந்த ரைஸ் ஒரு மைல்டான அந்த ஒரு டேஸ்ட் கொடுக்கும்போது சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள்.
அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக தயிர். தயிர் ஆட் பண்ணும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த எண்ணெயோட அந்த தயிர் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகும். அடுத்ததாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை ஒரு பாத்திரத்தில் அளந்துட்டு அது ஒரு வேளை சீரக சம்பா அப்படி இல்லைனா பாஸ்மதி ரைஸாக இருந்துச்சுன்னா 1க்கு 1.5 அளவில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மற்ற ஏதாவது ரைஸாக இருந்துச்சுன்னா 1க்கு 2ன்ற அளவில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா ஓரளவுக்கு வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு தடவை அடியிலேருந்து கிளறிட்டு அந்த ரைஸை மேலாக நல்லா இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இதுக்கு மேலே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்ச சிக்கனை வச்சு விட்டுறலாம். ரைஸ் பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி ஒரு 80% வரைக்கும் குக் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை இதுக்கு மேலே எடுத்து வச்சிடலாம். இப்போது காற்று போகாத மாதிரி மூடி போட்டு தோசைக்கல்லுக்கு மேலே இதை ரைஸை வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தம்முக்கு விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், அந்த ரைஸ் எல்லாம் நல்லா சூப்பராக குக் ஆகிருக்கு. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான chicken rice ரெடி. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.